Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T.nagar நம்ம ஜிஆர்டிக்கு பக்கத்தில் கரூர் வைசா பேங்க் இருக்குது. அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் இருக்குது. இது ஒரு சின்ன கடை தான். இந்த கடையில் ஏகப்பட்ட ப்ரீமியம் குவாலிட்டியில் நிறைய ஜுவல்லரிஸ் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டிங் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1900 ருபீஸ். எக்கச்சக்கமான வெரைட்டியில் அழகழகான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் 2500 ருபீஸ்க்கு வருது. ஆரம், அப்புறம் நெக்லஸ், ஒட்டியானோ எல்லாமே சேர்ந்து வந்துடும். செம்ம சூப்பராக இருக்குது. இது எல்லாமே அவங்க ப்ரைஸ் இதை விட கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
கம்பல், ஆரம், நெக்லஸ் எல்லாம் சேர்த்து 24 தான், 2400.
எல்லாமே சேர்த்து இதெல்லாம் எவ்வளோ வரும்?
2500.
அதுலேருந்து ஆனால் கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
கம்மி பண்ணி தரேன்.
ஃபைனல்னா இது எவ்வளோ வரும்?
2300 full set.
ஓகே,
இது 2800, ஃபைனல்னா 25 ஃபுல் பாக்ஸோட.
25. இதெல்லாம் எவ்வளவு?
அது 300.
300 ரூபா தானா?
300 தான்
ஃபைனல் ப்ரைஸ் 300 ரூபாயா?
ஃபைனல் தான்.
ஓகே, இது எல்லாமே 300 ரூபா தான்.
350, 300 அப்படி தான். 360 அதே ரேட் தான்.
ஆ ஓகே.
இல்லை செட்
இது அதுவும்
சேம் 300 தான். இங்கே இருக்க எல்லாமே 350, 300 அதுதான் ப்ரைஸ்.
ஓகே.
இப்போ ஸ்டாக் நிறைய வந்துருக்கு.
இவங்கள்ட்ட நெக்ஸ்ட் செட்லேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. 400, 500 அந்த ப்ரைஸில் தான் இருக்குது. இதெல்லாம் 450 ருபீஸ். செம்ம சூப்பராக இருக்குது. அந்த ஸ்டோனோட குவாலிட்டி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்காவான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. வெறும் 230 ரூபாய் தான். அழகழகான கலெக்ஷன்ஸ் இதே மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. அவ்வளோ ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. இது எல்லாமே இப்போ தீபாவளிக்கு வேண்டி நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு?
950, அதெல்லாம் 450. இந்த மாதிரி எடுத்தோன்னா 300, 280, 250.
ஓகே, 250லேருந்தே இருக்குது.
இருக்குது.
150லேருந்தே இருக்கா ஸ்டார்டிங்?
150ல் இல்லை, 200.
200லேருந்து இருக்குது ஸ்டார்டிங்.
200ல் இருக்கு.
அதெல்லாம் 200ஆ?
200.
ஓகே.
இந்த மாதிரி செட்டு எடுத்தோன்னா எல்லாமே இருக்குது. செட்டு 1300 ரூபா.
ஓ, 1300லேருந்து இருக்குது.
இருக்கு.
அதுனா 480.
480. இதில் இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 660 ரூபாய். ஆனால் 480 ருபீஸ் நம்ம சேனலுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏகப்பட்ட வெரைட்டி, இதே மாதிரி அழகழகான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. இதில் இருக்கிறதுல அடியில் அடியில் பார்த்தீங்கன்னா இன்னும் அழகழகாக இருக்குது. நம்ம எதை எடுக்க எதை விடனே தெரியல, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த கடையை நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்னா ஒரு நாள் பத்தவே பத்தாது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. இவங்களோட இந்த பிராண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டச்சு. இதில் தான் இவங்க ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய ஷாப்பில் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே இவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் பெரிய ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்களோ அதோட பிக்சரை கொண்டு இவங்கள்ட்ட காமிச்சா கூட இவங்க எடுத்து தருவாங்க. இவங்கள்ட்ட இதில் அடியில் அடியில் நிறைய இருக்குது. இதே மாதிரி இவங்கள்ட்ட ஹிப்பு பெல்ட், இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை. இயரிங்ஸ் எல்லாம் 50 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஹிப்பு பெல்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா 100 130 ருபீஸில் இருக்குது. இந்த லாங்காக வரக்கூடிய ஆரம் செட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் சொன்னாங்க. இது எல்லாமே ஏடி ஸ்டோனில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அழகழகாக இருந்தது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த இயரிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். நீங்கள் எந்த பெரிய இயரிங்ஸ் இதில் எடுத்தாலுமே வெறும் 100 ருபீஸ் தான். இதுலேயுமே எக்கச்சக்கமான இந்த ஜிம்காஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நிறைய இருக்கும் இவங்கள்ட்ட. அழகழகாக இருக்குது பாருங்க. இந்த பேங்கில் எல்லாம் 250 ருபீஸ் தான். 4 பேங்கிள் சேர்த்து 250 ருபீஸ். அதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் 250 ரூபாய் தான். இது மட்டும் இல்லை, ரெயின்ட்ரா பேங்கிள்லையுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ரெயின்ட்ரா பேங்கிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 90 ருபீஸ் தான். அதுலேயும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
இந்த பாருங்க செட் பாக்ஸ் அப்படின்னா 500, 6 பீஸ் 500.
இது ரெயின்ட்ரா பேங்கிளா?
ரெயின்ட்ரா.
வெளியில் எடுங்க. கலர்ஸும் எல்லா கலர்ஸும்
எல்லா கலர்ஸ் இருக்கு. மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே.
ஒரு பாக்ஸ் எடுத்து 6 பீஸ் 500.
ஓகே. பேங்கிள்ஸ்லேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் 200 300 அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்கக்கூடியது. பேங்கிள்ஸ்லாம் ஸ்டார்டிங் வந்து 90 ருபீஸ்லேருந்தே வச்சுருக்காங்க. அதுலேயும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டதை அடுக்கி வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லை, இவங்கள்ட்ட கடா பேங்கிள்ஸும் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் 400 ரூபாய், 6 பீஸ் சேர்த்து வரும். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. அதில் நிறைய வெரைட்டி நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்களும் T.nagar போகிறீங்க அப்படின்னா ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பத்தவே பத்தாத அவ்வளோ கலெக்ஷன்ஸ் சின்ன ஒரு கடையில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம சேனலுக்காக 500 ருபீஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ். ஆனால் நம்ம சேனலுக்காக 500 ருபீஸ்க்கு கொடுத்துருவாங்க. ரொம்ப அழகழகாக இருக்குது. வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வெயிட் பண்ணாதீங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சீக்கிரமாக போய் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நெக் செட்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்லேருந்தே உங்கள்கிட்ட ஸ்டார்டிங் இருக்குது. இதெல்லாம் எவ்வளவு?
இது 450.
ஓகே. அது
அது 500.
இந்தாங்க.
அது 150.
150 தானா?
150.
இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எல்லாமே premium quality AD stone collections நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒன்றுக்கு கீழே ஒன்று இருக்குது. எல்லாமே வித்தியாச வித்தியாசமான கலெக்ஷன்ஸ், கலர் ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கேட்டாலும் இவங்கள்ட்ட இருக்குது. ஆன்லைனில் இப்போ ட்ரெண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இவங்களும் வச்சுருக்காங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இன்னும் இவங்கள்ட்ட உள்ளாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஷாப்பில் போய் பார்த்தா உங்களுக்கே தெரியும், நிறைய அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ப்ரைஸில் சொல்லிட்டு இருக்காங்க. எங்கேயுமே கொடுக்க முடியாத விலையில இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இவங்கள்ட்ட கிட்ஸ் பேங்கிள்ஸுமே இருக்குது. அதுலேயுமே நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. நான் இப்போ காமிக்கிறதெல்லாம் 1-2 பீஸ் தான். இன்னும் இவங்க இதே மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக நிறைய கிட்ஸ் பேங்கிள்ஸும் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஜடைக்கு வைக்கக்கூடியது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் 100 ருபீஸ். இதெல்லாம் டிஸ்பிளேல இருக்கக்கூடியது. இது இல்லாமல் இவங்கள்ட்ட செயின்ஸுமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. 100, 150, 200, 250 ப்ரைஸில் வச்சுருக்காங்க. டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஹிப்பு பெல்ட்லேயே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி வேணும்னா அதுவுமே இவங்கள்ட்ட இருக்குது. இதுலேயுமே கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதெல்லாம் 450 போட்டிருக்காங்க. ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக சொன்னாங்க. நீங்கள் டேரெக்டாக ஷாப்பில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 300, 400, 250 அந்த ப்ரைஸில் இருக்கக்கூடியது தான். எல்லாமே ப்ரீமியம் ஏடி ஸ்டோனில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. வெறும் 450 ருபீஸ் தான். அந்த ஸ்டோனோட குவாலிட்டி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. வீடியோவில் பார்க்குறத விட டைரெக்டாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதில் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே எல்லாருக்கும் பிடிச்சது மாதிரி இவங்க நிறைய வச்சுருக்காங்க. இப்போ மீஷோலலாம் ரொம்ப ட்ரெண்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இவங்கள்ட்ட இருந்தது. நிறைய நான் பார்த்தேன். அழகழகான கலெக்ஷன்ஸ். அது எல்லாமே மீஷோவோட ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. நீங்களும் ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். 300க்கெல்லாம் செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே அழகழகான கலெக்ஷன்ஸ். ஒரே மாடல்லே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோன்ஸும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் பின்னாடி போட்டிருக்காங்க. இது வந்து 380 ருபீஸ் அப்படின்னா ஃபைனலாக கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாமே நம்ம சேனலுக்காக தான். எத்தனை பேர் இந்த ஷாப்பில் ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க பாருங்க.
ரேட் ஜாஸ்தி இருக்குது. 400 உண்டு.
400ஆ?
ஆமாம், ஹார்ட்டி 400 எல்லாமே 400.
எல்லாமே இது 400 தான். ஓகே.
பல்ல இருக்கு 400.
இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, வெறும் 350 ரூபாய் தான். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. ஒரே டிசைனில் ஏகப்பட்ட கலர்ஸும் வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் அழகா இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் போட்டிருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்டையும் இருக்குது. ஸ்ட்ரீட் ஷாப்பிங் எல்லாம் பண்ணுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஷாப்பை மறக்காமல் விசிட் பண்ணுங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வாங்கணும், அதுவுமே ரொம்ப கம்மி ப்ரைஸில் பட்ஜெட்டில் வாங்கணும் அப்படின்னா இந்த ஷாப்பை வந்து மஸ்ட் ட்ரைனே சொல்லலாம். ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் ரொம்ப கம்மி ப்ரைஸில் வச்சுருக்காங்க. இவங்க சொல்கிறது எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வேறு கடைங்களை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட இவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் 150, 200 அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 130, 150 அந்த மாதிரி ப்ரைஸில் இருக்கக்கூடியதான். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் 100 ருபீஸ் வந்து உங்கள்கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸில் இருக்குது. நெக்ஸ்ட் செட் இயரிங்ஸோட சேர்த்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் சொன்னாங்க. சிம்பிளாக உள்ள கலெக்ஷன்ஸும் இருக்குது, ரொம்ப கிராண்டான கலெக்ஷன்ஸுமே இவங்கள்ட்ட இருக்குது. A to Z எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப பக்காவாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இயரிங்ஸே பார்த்தீங்கன்னா தனியாக வாங்குறீங்க அப்படின்னா 100 ருபீஸ் வரும். ஆனால் உங்களுக்கு நெக் செட்டோட சேர்த்தே வருது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்க.
இதெல்லாம் எவ்வளவு?
100 ருபீஸ் எல்லாமே 100.
இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸுமே இருக்குது.
இது மட்டும் 150.
ஆ ஆ மீதி எல்லாமே 100 தான்.
இது எல்லாமே 100 தான்.
எதை எடுத்தாலும் 100.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பை.